இந்தி எதிர்ப்புங்கிறீங்க. முதலா தமிழ்நாட்டில் இந்தி பள்ளிக்கூடத்தை திறந்தது யார்? அவரே பேசியிருக்காரு. இது எங்கள் தாத்தா திருவிக்காவன்னு சொல்கிறாரு. இந்தி பள்ளிக்கூடம் திறந்தது இந்த பெரியார் தான். அந்த விழாவுக்கு நானும் போனேன் கர்மம்ன்றப்பல. காங்கிரஸ் கட்சியில் இருந்தனால கூப்பிட்டாங்க, நானும் போய் பங்கேற்றேன்னு எழுதியிருக்காரு. நாங்கள் வந்து எதையும் ஆதாரம் இல்லாமல் பேசலை, பேசுகிறோம். இதுக்கெல்லாம் கேட்காம அதுக்கு காட்டு அதுக்கு காட்டு அப்படின்றிய. நீ என் படத்தை நானும் எங்கள் அண்ணன் இருக்கிறத வெட்டி ஓட்டினேன்றீல, அதுக்கு ஆதாரம் காட்டு, இதுக்கு காட்டு. ஏதாவது அதான் அவர் வந்து அதான் அவர்கிட்ட நீங்கள் கேட்கணும், எப்படி செஞ்சீங்க அந்த செஞ்சு காட்டுங்க அப்படின்னு ஒரு தடவை கேட்கணும்ல. நீங்கள் அதை கேட்கணும்ல, தம்பி இங்கே வாங்க தம்பி, எப்படி வெட்டி ஓட்டுனீங்க தம்பி அப்படின்னு. அது ஸ்பெஷல் எடிட்டர் அவர். சொல்லுங்கள், எதையாவது பேசுகிறது. 15 வருஷமாக இந்த படம் இருக்குல்ல, அன்னைக்கெல்லாம் எங்கே போய் படுத்திருந்தா? இந்த படம் நான் தாங்க எடுத்து கொடுத்தவர் பொய் சொல்கிறாருன்னு சொல்ல வேண்டியதானே? ஆ சரி, வீர மகன் நேருக்கு நேரம் அண்ணன் நான் தானே இதை ஓட்டி கொடுத்தேன்னு வருது சொல்லு பார்ப்போம். நாயை கல்லை விட்டு எரிஞ்சின்னு வச்சுக்கிறீங்களேன், அது என்ன பண்ண 4 தெரு அங்கிட்டு போய் நின்றுக்கிட்டு கொலைக்கும். அதான் இந்த திராவிட ஒரு நேரம் வராது. அங்கே நின்றுக்கிட்டு தெரியாதா உன்னையை பற்றி, நீ அங்கே இது பண்ண. ஏய், கேட்குற கேள்விக்கு பதில். புதுசாக ஏதாவது நாங்களாம் இட்டு கட்டி பேசுகிறோமா? பெரியார் பேசுனதை எழுதுனதை எடுத்து பேசுகிறோமா? அதானே பேசுகிறோம்.